பாம்ப கண்டா படையும் நடுங்கும்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த பாம்ப கண்டா பாம்புகளே நடுங்கும். இருக்கிறதுலயே நீளமான கொடிய நச்சுத்தன்மை கொண்ட பாம்பு. 18 அடி நீளம் வரைக்கும் கூட வளரும். ஒரு ஆள் உயரத்துக்கு எழுந்து நின்று நேருக்கு நேரா முறைச்சு பார்க்கும். ஈவு இரக்கம் இல்லாம வேட்டையாடும். இதோட நஞ்சு ஒரு பெரிய யானையோட உயிரை எடுக்கிற அளவுக்கு கொடிய தன்மை கொண்டது. இது தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக மட்டும் மற்ற உயிரினங்களை கடிக்கிறதில்ல. தான் யாருன்னு காட்டுறதுக்காகவும் தன்னோட பல்ல மற்ற உயிரினங்கள் மேல பதிச்சு நஞ்சை இறக்கும். பாம்புகளின் உலகத்துல இன்னைக்கு நாம பார்க்க போறது ராஜநாகம், the king cobra. இத பற்றி பல தகவல்களை நான் சொல்லுறேன், கேளுங்க. பாண்டிய நாட்டை பாண்டிய மன்னர்கள் ஆண்ட மாதிரி, சோழ நாட்டை சோழ மன்னர்கள் ஆண்ட மாதிரி, நாக பாம்புகளுக்கெல்லாம் ராஜாவா இந்த ராஜநாகம் இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுதான் இல்ல. ஏன்னா இது நாகப்பாம்பே கிடையாது. ராஜநாகம் நாகப்பாம்பு இல்லையா? அதிர்ச்சியா இருக்குல்ல? ஆமாங்க, மேல சொல்றேன் கேளுங்க. இதுதான் நாகப்பாம்பு, அதாவது கோப்ரா. லத்தீன் மொழியில இந்தியன் கோப்ராவோட உயிரியல் பெயர் நாயா நாயான்னு அழைக்கப்படுது. சமஸ்கிருதத்துல மாறும்போது நாகா நாகான்னு அழைக்கப்பட்டிருக்கு. Indian cobra, Chinese cobra, Egyptian cobra, spitting கோப்ரான்னு சுமார் 22 வகையான நாகப்பாம்புகள் இருக்கு. சாதாரணமா பேச்சு வழக்குல சொல்லுவாங்கல்ல, பாம்பு படம் எடுத்து நிக்குதுன்னு, அதாவது ஹூட் அப்படின்னு அழைக்கப்படுற தன்னோட தலையோட பின்புறத்தை இப்படி விரிச்சு நின்னா அது அச்சுறுத்தல்னாலேயோ அல்லது தாக்குறதுக்கு தயாரான நிலையிலேயோ இருக்குன்னு அர்த்தம். இந்த நாகப்பாம்புகள் பயங்கர விஷத்தன்மை கொண்ட பாம்புகள். ஆனா அதே மாதிரி தலையை விரிச்சு இதை விட பெருசா இருக்கிற king cobra இந்த நாகப்பாம்பு குடும்பத்திலேயே வராது. தனியா ஓஃபியோஃபேகஸ் அப்படிங்கிற ஜீனஸ் பிரிவுல ஓஃபியோஃபேகஸ் ஹானா அப்படின்னு பேர் கொண்டதுதான் இந்த பாம்பு. அந்த பேருக்கு அர்த்தம் ஸ்னேக் ஈட்டர், பாம்புகளை கொன்று தின்னும் பாம்புன்னு அர்த்தம். நாகப்பாம்புகளை சுவையான உணவா சாப்பிடும் கோப்ரா ஈட்டிங் ஸ்னேக். கொடிய விஷம் கொண்ட நாகப்பாம்பை பிடிச்சு உணவா சாப்பிடுறதால இதுக்கு ராஜநாகம்னு பேர் வந்துச்சு, king cobra. இந்தியாவோட ஒரு சில பகுதிகளில் காணப்பட்டாலும் இது பொதுவா தெற்கு கிழக்கு ஆசிய நாடுகளான மலேசியா, சிங்கப்பூர், இந்தோனேஷியா போன்ற நாடுகள்ல காட்டு பகுதிகளில் நீர்நிலைக்கு அருகாமையில காணப்படும். பொதுவா பாம்புகள் இரவு நேரத்துல வேட்டையாடி உணவை தேடி போகுங்க. ஆனா ராஜநாகம் பகல் நேரத்துல தான் வேட்டையாடும். நீங்க ஒரு காட்டு பகுதியில நடந்து போறீங்க. அங்க திடீர்னு ஒரு 18 அடி நீளம் இருக்க பாம்பு 3ல ஒரு பங்கான 6 அடி நீளத்துக்கு உங்க உயரத்துக்கு எழுந்து நின்று இமைக்கா விழிகள்னால உங்களை முறைச்சு பார்த்தா எப்படி இருக்கும்? அதுதாங்க ராஜநாகம், king cobra. உலகத்திலேயே நீளமான நச்சுத்தன்மை கொண்ட பாம்பு. ஒரு கடியில சுமார் 7 மில்லி லிட்டர் நஞ்ச வெளியாக்கும். பாம்புகள் உலகத்துல இது நச்சுத்தன்மையில முதலிடம் பிடிக்கிற பாம்பு இல்லைனாலும் இதோட ஒரு கடியிலிருந்து வெளியாகிற நஞ்சு 20 மனிதர்கள் அல்லது ஒரு பெரிய யானையோட உயிரை எடுக்கிற தன்மை கொண்டது. கடிச்ச உடனே உயிர் போகாது. இந்த நஞ்சுல இருக்கிற நரம்பிய நச்சு, அதாவது நியூரோடாக்சின், மூளையை தாக்கி மூச்சு திணறலை உண்டாக்கி மாரடைப்பை வர வச்சு உயிரை போக வைக்கும். சரியான நேரத்துல ஆன்டிவெனம்னு சொல்லப்படுற மருந்தை கொடுத்தா உயிரை காப்பாற்றிடலாம். கொடிய நஞ்சு கொண்ட பாம்புனாலும் இது கொஞ்சம் கூச்ச சுவாபமான பாம்பு. மறைந்தே இருக்கும். எல்லாரையும் கடிக்க கிளம்பி போகாது. ரொம்ப கவனமா சண்டை போடணுமா வேண்டாமான்னு யோசிச்சு தான் தாக்கும். தனக்கு அச்சுறுத்தலா ஏதாவது அல்லது மனிதர்கள் போல் யாராவது வந்தாலே தாக்கும். அதுவும் உடனே தாக்காது. பயங்கர நுண்ணறிவுள்ள உயிரினம். தன்னை சுற்றி என்ன நடக்குது, எத்தனை பேர் இருக்காங்க, இதெல்லாம் பார்த்து தான் முடிவெடுக்கும். இந்த பாம்புக்கு ஒரு தனித்துவம் இருக்குங்க. தன்னை சுற்றி உள்ளவங்களை எச்சரிக்க நாய்கள் உருமுற மாதிரி ஒரு உருமல் சத்தம் கொடுக்கும். இது தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக மட்டும் மற்ற உயிரினங்களை கடிக்கிறதில்ல. தான் யாருன்னு காட்டுறதுக்காகவும் தன்னோட பல்ல மற்ற உயிரினங்கள் மேல பதிச்சு நஞ்ச இறக்கும். காட்டுல 6 அடி உயரத்துல இப்படி உங்க முன்னாடி ஒரு பாம்பு நின்னு உருமுச்சுன்னா நீங்க என்ன செய்வீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வீட்ல இருந்து இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்துங்க. இந்த வீடியோவை உங்களை மாதிரி பல பேருக்கு யூடியூப் கொண்டு போய் சேர்க்க உதவும். சரி, மேல தொடருவோம். பாம்புகளை உணவா சாப்பிடும்னு சொன்னேன்ல, ஆமாங்க, இந்த ராஜநாகங்களை கேனிபல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தன் இனமான பாம்புகளையே சாப்பிடுங்க. அதுல சில நேரத்துல மற்ற ராஜநாகங்களும் அடங்கும். வேட்டையாடுறதுல கில்லாடிகள். மற்ற பாம்புகளை மாதிரி மறைந்திருந்து தன்னோட இரைக்காக காத்திருக்காது, உள்ள இறங்கி வேலை செய்யும். இதுக்கு நல்ல கண் பார்வை இருக்கும். வெளிச்சம் கம்மியா இருக்கும் போதும் தன்னோட இரைய இதால நல்லா பார்க்க முடியும். தன்னோட நாக்கை வெளியே நீட்டி முகர்ப்ப சக்தியால மற்ற பாம்புகள் மற்றும் உயிரினங்களோட வாசனையை பின்தொடர்ந்து போய் வேட்டையாடும். எப்பவுமே பாம்புகளைத்தான் உணவா சாப்பிடும். இதுல நஞ்சுத்தன்மை இருக்க மற்றும் இல்லாத 2 வகை பாம்புகளும் அடங்கும். மற்ற பாம்புகளோட நஞ்சு ராஜநாகங்களோட வயிற்றுக்குள்ள போனா இத பாதிக்காம செரிமானம் செய்யற தன்மை இதுக்கு இருக்கு. இதுக்கு மென்னு விழுங்குறதுக்கு பற்கள் கிடையாது. முழு பாம்பையும் கொஞ்சம் கொஞ்சமா வாயை அசைத்து முழுவதுமா விழுங்கும். இதுக்கு வளர்சிதை மாற்றம், அதாவது மெட்டபாலிக் ரேட் ரொம்ப மெதுவா இருக்கிறதால ஒரு முறை ஒரு முழு பாம்பை உணவா சாப்பிட்டா சில வாரங்கள்ல இருந்து சில மாதங்கள் வரை உணவருந்தாம இது இருக்கும்னு சொல்லப்படுது. இதோட பாம்பு உணவு பட்டியல்ல பெரிய உயிரினங்களை அப்படியே விழுங்குற மலைப்பாம்புகளும் அடங்கும். ஒரு சில நேரங்கள்ல பாம்பு அல்லாத மற்ற எலி போன்ற சிறு உயிரினங்களையும் பறவைகளையும் உணவா சாப்பிடும். காடுகள்ல நீர்நிலைக்கு பக்கத்துல இருக்கும்னு சொன்னேன்ல, காடுகள்ல இருக்கிறதால மரத்துக்கு கீழே மறைந்திருக்கும்னு நினைக்காதீங்க. இதால நல்லா மரம் ஏற முடியும். 15ல இருந்து 18 அடி நீள பாம்பு மரம் ஏறுற காட்சி எப்படி இருக்கும் பாருங்க. பயங்கர வலுவாவும் அதே நேரத்துல வளைந்தும் கொடுக்கக்கூடிய தசைகள் இதுக்கு மரத்தையும் மரக்கிளைகளையும் சுற்றி பிடிச்சு ஏற உதவும். ஆனா இது எதுக்கு மரம் ஏறணுங்கிற கேள்வி உங்க மனசுல வரலாம். அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. தன்னை சுற்றி இருக்க இடத்துல இரைகள் மற்றும் ஆபத்துக்கள் எதுவும் இருக்கான்னு கண்காணிக்கிறதுக்கும், மரங்கள் மேல இருக்க சில வகை பாம்புகள் பறவை கூடுகளை வேட்டையாடுறதுக்கும், சில நேரம் சும்மா மரத்தோட குளிர்ச்சியான சூழல்ல இளைப்பாறுறதுக்கும் மரங்களுக்கு மேல போகுங்க. இப்படியெல்லாம் மரமேறுமான்னு திகைத்து பார்த்தோம்னா இதுங்க தண்ணீர்ல பயங்கரமா நீந்தவும் செய்யுங்க. இதுக்கு யாருங்க நீந்த சொல்லி கொடுத்தா? ரொம்ப அழகா நேர்த்தியா ராஜநாகங்கிற பேருக்கு ஏற்ற மாதிரி கம்பீரமா நீந்தி போகுங்க. இது மனிதர்கள் மாதிரியான ஆபத்திலிருந்து உடனே தண்ணீர்ல தப்பிச்சு போறதுக்கும் தண்ணீர்ல இருக்க பாம்புகளை உணவா பிடிக்கிறதுக்கும் இதுக்கு உதவும். காடு, தண்ணீர், வெள்ளம்னு எது வந்தாலும் இதுக்கு கவலை இல்லை. காட்டுல ஊர்ந்து போகும். மழை பெய்து காடு வெள்ளம் அல்லது நீர்நிலையாகுச்சுன்னா அதுல நீந்தி போகும். எதுவும் பிடிக்கலைன்னா மரத்துல இளைப்பாறும். பொதுவா ராஜநாகங்களோட இனச்சேர்க்கை காலம் ஜனவரி முதல் ஏப்ரல் மாதம் வரை. மழை இல்லாம காய்ந்த நிலம் மற்றும் காடுகள் இதுங்களுக்கு முட்டையிடுறதுக்கும் குட்டிகள் பிறந்ததும் அதுங்களுக்கு உணவு தேடுறதுக்கும் சுலபமா இருக்கும். ஆண் பாம்பு பெண் பாம்போட வாசனைய முகர்ந்து அதை நோக்கி போகும். அதே மாதிரி மற்ற ஆண் பாம்புகள் வந்தா கடுமையான போட்டியும் சண்டையும் நடக்கும்.
இரண்டு ஆண் பாம்புகளும் யார் பலசாலிங்கிற மாதிரி ஒன்றோடு ஒன்று பின்னி நிலத்திலிருந்து 3 அல்லது 4 அடிக்கு எழுந்து ஒருத்தரை ஒருத்தர் தள்ளி சண்டை போடுங்க. இது தங்களோட பலத்தை காட்டுற சண்டை. அதனால பொதுவா கடிக்கவோ நஞ்ச பயன்படுத்துறதோ பண்ணாதுங்க. எந்த பாம்பு மற்ற பாம்போட தலைய நிலத்துல வச்சு அழுத்துதோ அந்த பாம்பு ஜெயித்ததா அர்த்தம். அந்த ஆண் பாம்பு பெண் பாம்போட இனச்சேர்க்கையில ஈடுபடும். தோற்ற பாம்பு அந்த இடத்தை விட்டு போயிடும். ராஜநாகங்களுக்கே உரிய இன்னொரு தனித்துவம் இருக்குங்க. கூடு கட்டி முட்டையிடும். வேற எந்த பாம்பு இனமும் இப்படி செய்யாது. பெண் பாம்பு இனச்சேர்க்கைக்கு பிறகு காய்ந்த இலை, புல் போன்றவற்றை பயன்படுத்தி தன்னோட உடலாலேயே நகர்த்தி பெரிய குவிமாடம் மாதிரி உருவாக்கி நடுவுல முட்டையிடும். ஒரு நேரத்துல 20லிருந்து 50 முட்டைகள் வரை இடும். சுமார் 60லிருந்து 90 நாட்கள் இந்த அடைகாக்கிற காலத்துல பெண் பாம்பு உணவு எதுவும் சாப்பிடாம கூடு மேலேயோ அல்லது பக்கத்திலேயோ பாதுகாப்புக்கு இருக்கும். முட்டைகள் பொரிக்கும் போதோ அல்ல பொரிக்கிற நேரத்துக்கு முன்னாடியோ தாய்ப்பாம்பு அந்த இடத்திலிருந்து கிளம்பி போயிடும். முட்டையிலிருந்து வர குட்டிகள் சுமார் 1 அடி நீளத்துல முழு நஞ்சுத்தன்மையோட வேட்டையாட தயாரான நிலையில வெளியே வருங்க. எதையும் சொல்லிக் கொடுக்க யாரும் இல்லாம தானா உணவை தேடி வேட்டையாட ஆரம்பிக்குங்க. பிறக்கும் போதும் பிறந்த சில மாதங்களுக்கும் குட்டியாக, அதாவது ஜூவனைல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நிலையில இருக்கும்போது கருப்பு வெள்ளை கோடு மாதிரி உடல் அமைப்பு இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா வளர ஆரம்பிச்சதும் உடல் நிறம் மாறி பெரிய ராஜநாகமா வளரும். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா அப்படின்னா ஒரு சின்ன வேண்டுகோளுங்க. இந்த மாதிரி தரமான காணொளியை செய்யறதுக்கு பல நாட்கள் வாரங்கள் ஆகுது. விலங்குகளை பற்றி படிச்சு, ஆராய்ச்சி செய்து, கதை எழுதி, குரல் கொடுத்து, எடிட்டிங் செய்து காணொளியை வெளியிட 2லிருந்து 3 வாரங்கள் வரை ஆகுது. நிறைய பேர் இந்த காணொளியை பார்க்குறீங்க, கமெண்ட்ஸ் பதிவு பண்றீங்க. ஆனா கடந்த ஒரு வருடத்தில் பார்த்தோம்னா இந்த சேனலை பார்க்குற 90% பேரு இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க. வெறும் 10% தான் பார்க்குறவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. இந்த காணொலியை பார்க்குற நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி முடிஞ்சா தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது இந்த காணொலியை இன்னும் பலருக்கும் யூடியூப் கொண்டு போய் சேர்க்க உதவும். இந்த வருட கடைசிக்குள்ள பார்க்குறவங்கள 30% பேரு சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகணுங்கிறது என்னோட சின்ன கனவு மற்றும் இலக்கு. அதுக்கு உதவுவீங்கன்னு நம்புறேன். நன்றி.
சீக்கிரமே பாம்புகளின் உலகம் பகுதியில அடுத்ததா பிளாக் மாம்பா, இந்த பாம்பை பற்றி பார்ப்போம்.